சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. En Thozhan Ayyappan இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். En Thozhan Ayyappan இந்த பேரை ஏன் இந்த சேனலுக்கு வச்சேன்? ஐயப்ப பக்தர்களுக்கு ஐயப்பன் கடவுளா, குருவா, அப்பனா பார்ப்பாங்க, அந்த நெருங்கின பந்தத்தை கொண்டு வருவாங்க. ஆனா எனக்கு ஐயப்பன் நண்பன், நண்பனா தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் பல வருஷமா மலைக்கு போயிட்டு இருக்கேன். என்னுடைய ஒரு ஒரு நல்லது கெட்டதையும் ஒரு ஒரு இன்ப துன்பத்தையும் அவங்கிட்ட மனம் விட்டு பேசுவேன். அதுதான் எனக்கான பழக்கம். நான் En Thozhan Ayyappan Seva Sangam அப்படிங்கிற பேர்ல பல வருஷமா ஐயப்ப பக்தர்களை வந்து சரியான அணுகுமுறை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க அந்த சபரிமலை பயணம், இந்த யாத்திரை போறதுக்கான வழிவகையை செஞ்சு கொடுத்துருக்கேன். அந்த உரிமையில, அந்த அடிப்படையில En Thozhan Ayyappan அப்படிங்கிற இந்த சேனலை தொடங்கியிருக்கேன். என்னை பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, இது என்னோட 40வது வருட சபரிமலை பயணம். ஆமா, 1.75 வயசுல என்னுடைய அப்பா என்ன சபரிமலைக்கு கூட்டிட்டு போய் இந்த பயணத்தை தொடங்கி வச்சார். அதுக்கப்புறம் என்ன மழை வெயில் அடிச்சாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், எத்தகைய தடை வந்தாலும் அது எதையுமே மனசுல எடுத்துக்காம ஐயப்பனை மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு சரியான விரத முறை இருந்து இன்னைக்கும் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயப்பனை போய் பார்த்துட்டு வரேன். அப்போ சேவா சங்கம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதன் வாயிலா பல வருஷமா பல ஐயப்ப பக்தர்களை சரியா வழிநடத்தி கொண்டு போற அந்த வாய்ப்பையும் அந்த பாக்கியத்தையும் ஐயப்பன் எனக்கு கொடுத்தான். அதை இப்போ வரைக்கும் சரியா செஞ்சுட்டு இருக்கேன். நேசன் வாய்ஸ்னு எனக்கு இன்னொரு சேனல் இருக்கு. இ-சேவை சார்ந்த தகவல்கள், தொழில்நுட்ப தகவல்கள், இதோட சேர்ந்து ஐயப்பனை பத்தின காணொலிகளும் ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால பல பேருக்கு அந்த தகவல் போய் சேரலையோ, குறிப்பா ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த ஐயப்பன் சார்ந்த காணொலிகள் போய் சேரலையோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. முக்கியமா இன்னைக்கு சோசியல் மீடியால பார்க்கும்போது இந்த ஐயப்ப விரத முறைகளை பத்தி தவறான தகவல்கள் பரப்பப்படுது. ஒரு மண்டல காலம் விரதம் இல்லாம கம்மியா இருக்கிறது, சரியான குருசாமிய தேர்வு செய்ய தெரியாம குழப்பத்துல இருக்கிறது, அது சார்ந்த தீர்வுகள் தெரியாம சோசியல் மீடியால பரப்பப்படுற தவறான அந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் சரியோ அப்படின்னு நம்பி அதை வந்து பின்தொடர்றதுன்னு சொல்லி இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு. என்னோட இந்த 40 வருஷ அனுபவத்துல நான் கத்துக்கிட்ட உணர்ந்த உண்மையான விரத முறைகள் பத்தியும் அதுல இருக்கிற சிக்கல்கள், அதற்கு தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் உங்ககிட்ட தெளிவா சொல்லி உங்க எல்லார்கிட்டையும் அது சார்ந்த ஒரு புரிதலை உண்டாக்கணும் அப்படிங்கிற நோக்கம்தான் இந்த சேனலை உருவாக்க காரணமா இருந்தது. இனி வரப்போற ஒவ்வொரு தொடர்லையும் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில இந்த ஐயப்ப விரத முறையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு படிநிலையா உங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் புரிஞ்சுக்கிற வகையில சொல்ல போறேன். அதை தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. சரி, அறிமுகம் போதும். இனி இதை ஒரு சீரீஸா எபிசோடாவே பண்ண போறோம். இந்த காணொலிக்கான முதல் தலைப்பு என்ன அப்படின்னா, மாலை அணிஞ்சு விரதம் இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனா மாலை போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், என்னென்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணணும், என்னென்ன பூஜை பொருட்களை வாங்கி வைக்கணும், எந்த மாலை அணியணும், மாலை அணியறது யார் கரங்களால் அணியணும், இப்படி எல்லா தகவலுமே இந்த காணொலியில தெளிவா தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த ஐயப்ப விரத முறை சார்ந்த ஒரு புரிதல் ஏற்படும். சரிங்களா? போலாமா?
இங்கேயும் இதிலேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா.
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இந்த ஐயப்ப விரதம் அப்படிங்கிறது ஏதோ மாலை போட்டோம், அசைவம் சாப்பிடக்கூடாது, மது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. கருப்போ காவியோ நீளமோ ஏதோ ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு ஏதோ இருப்போம். ஒரு 10 நாள் 15 நாள் விரதம் இருந்து போய் மலை ஏறி போய் ஐயப்பனை பார்த்துட்டு வருவோம். இதுதான் விரதம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஐயப்ப விரதம் அப்படிங்கிறது ஒரு தவம், ஒரு வரம். அது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அப்படியான இந்த வாய்ப்பை நீங்க பெற்றீங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. இதை நீங்க கவனிக்காம விட்டுறீங்க. இதுதான் முக்கியமான கருத வேண்டிய விஷயம். நீங்க மாலை போடணும் அப்படின்னு முடிவு பண்றீங்க அப்படின்னா, ஆமா நான் இந்த வருஷம் மாலை போடணும், சரி, நீங்க முடிவு பண்ணா போதுமா? உங்க குடும்பத்துல இருக்கவங்களும் அதுக்கு ஒத்துழைக்கணும்ல. உங்களுக்கு உணவு சமைச்சு கொடுக்கறதுல இருந்து, உங்களுக்கான பூஜை பொருட்களை எடுத்து கொடுக்கறதுல இருந்து, உங்களுக்கு அந்த ஐயப்பனை பார்க்க முடியாட்டாலும் உங்க மூலியமா ஐயப்பனை பார்க்கணும்னு நினைக்கிற உங்க குடும்பத்தாருக்கு நீங்க அந்த தகவல் சொல்லணுமா இல்லையா? அப்புறம் அவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கணும். இந்த மாதிரி மாலை போடலான் இருக்கேன், உங்களுக்கு சம்மதமா, உங்க சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க மாலை போடணும். சரி, நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, உங்க குடும்பமும் இதுக்கு ஒத்து வந்துட்டாங்க. அப்போ நம்ம மாலை போட்டுடலாம், நாளைக்கே போய் போட்டுடலாமான்னா கிடையாது. அங்கதான் நிறைய பேர் தப்பு பண்றீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விரத முறை அப்படிங்கிறது ஒரு தவம், ஒரு வரம் சொல்லியிருந்தேன். இதுக்கு நம்ம உடலை தயார்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு.
எந்த ஒரு திடக்கழிவும் நம்ம உடலுக்குள்ள வந்து அது செரிமானம் ஆகிறதுக்கு 48 மணி நேரத்துல இருந்து 72 மணி நேரம் வரைக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவியல் சொல்லுது, சயின்ஸ் சொல்லுது. அதே மாதிரிதான் அந்த மது உள்ளிட்ட போதை வஸ்துக்களும் அதை உட்கொண்டதுக்கு அப்புறம் 48 மணி நேரத்துல இருந்து 72 மணி நேரம் கழிச்சு தான் அது நம்ம உடம்பு விட்டே வெளியே போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு? நீங்க மாலை போடுறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையுமே நீங்க தவிர்த்திடணும். மாமிச உணவா இருந்தாலும் சரி, போதை வஸ்துக்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நீங்க விரதம் தொடங்கணும். இப்ப கார்த்திகை 1 நீங்க மாலை போட போறீங்க. கார்த்திகை 1 எப்போ வருது? நவம்பர் மாசம் 17ஆம் தேதி வருது. அப்ப நீங்க எப்போ விரதம் தொடங்கணும்? அதுல இருந்து 3 நாளைக்கு முன்னாடி 13ஆம் தேதியே மொத்தத்தையுமே நீங்க நிறுத்திடணும். 14, 15, 16 முடிஞ்சு 17ஆம் தேதி இங்க மாலை போடணும். அப்போ இதை நினைவில் வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த விரத முறைக்கான முழு பலனுமே நீங்க அடைய முடியும். இதுல நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு நாள், அதாவது நாளைக்கு மாலை போட போவாங்க, நாளைக்கு மாலை போட்டா சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கே அவசர அவசரமா அது இது வாங்கிட்டு வந்து வச்சு சமைச்சு சாப்பிட்றது, இல்லை நண்பர்களோட சேர்ந்து போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது, இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க அடுத்த நாள் மாலை போடும்போது அந்த கழிவு வெளியேறவே இல்லைல்ல, உங்க உடம்புக்குள்ள தானே இருக்கு. அப்ப நீங்க எப்படி உங்களை சாமியா உணருவீங்க? உணர முடியுமா உங்களால? நீங்க ஏப்ப விட்டா கூட நீங்க நேத்து சாப்பிட்டு தானே வரும். உங்க பக்கத்துல ஒருத்தர் நின்று பேச முடியாது, நேத்து நீங்க பயன்படுத்தின ஏதோ ஒரு போதை வஸ்துவோட வாசனை தானே வரும், அந்த நாற்றம் தானே அடிக்கும். அப்போ உங்களை எப்படி சாமியா உணருவாங்க? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க முடிவு பண்றது மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தார் முடிவு பண்றது தான் இந்த ஐயப்ப விரத முறை நீங்க தொடங்குறது. அப்போ அவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, இந்த ஐயப்ப வழிபாட்டை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க, புரியுதுங்களா? அப்போ இந்த 72 மணி நேரம், அதாவது 3 நாளைக்கு முன்னாடியே நாம உணவு கட்டுப்பாடா இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களும் சரியா புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து விரதத்தை தொடங்கி அதுல இருந்து 3 நாள் கழிச்சு 4வது நாள் நம்ம மாலை போடணும். புரிஞ்சுங்களா? இதுதான் முதல் விஷயம். இது இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, மாலை எப்போ போடணும், எத்தனை நாள் விரதம் பண்ணணும்ட்டு. அடுத்து நீங்க மாலை அணியறதுக்கு என்ன மாலை அணியணும்? முதல் வருஷம் கன்னிசாமி அப்படிங்கிற பட்சத்துல துளசி மாலை அணியலாம், அப்புறம் ருத்ராட்ச மாலை அணியலாம். அதாவது இந்த 2 மாலையும் சேர்ந்து போடணும். துளசி விஷ்ணுவோட அம்சமாகவும், ருத்ராட்சம் சிவனோட அம்சமாகவும், இப்போ 2 பேரும் சேர்ந்தது தானே ஹரிகரசுதன் ஐயப்பன் அப்படிங்கிறதுனால அந்த 2 மாலையும் நீங்க பயன்படுத்தணும். 108 மணி, 54 மணி. அதாவது நீங்க 2 பட்டையா போட போறீங்க, 2 சுத்து போட போறீங்கன்னா 108 மணி. ஒரே சுத்து சிங்கிளா போட போறீங்க அப்படின்னா 54 மணி. இதுல எது போடலான்றதை நீங்க முடிவு பண்ணிட்டு போட்டுக்கலாம். ரெண்டு மாலை ஏன் போடுறோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம பயணப்படுறோம், ஒரு இடத்துல அருவியில குளிக்க போறோம், இல்லை வீடு தினசரி நம்ம ரெண்டு வேளை குளிக்கிறோன்ற பட்சத்துல ஏதோ ஒரு சூழல்ல நமக்கு தவறுதலா அந்த மாலை வந்து அறந்து போக வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு மாலை அறந்தாலும் இன்னொரு மாலை கழுத்துக்குள்ளேயே இருக்கும். அப்போ அந்த விரதம் தடைப்படாது அப்படிங்கிறதுக்காக தான் இரண்டு மாலையா அணிய சொல்றது. அந்த இரண்டு மாலையும் துளசியும் ருத்ராட்சமும் அணியிறது. இப்போ இதுல இன்னொரு கேள்வி இருக்கும், சந்தன மாலை அணியலாமா அப்படின்னு. முதல் 3 வருஷம் போறவங்க, கன்னிசாமியா இருக்கிறவங்க முதல் 3 வருஷத்துக்கு நீங்க இந்த துளசியும் ருத்ராட்சமும் அணியிறது தான் சிறப்பு. இப்போ பல மாலை போறீங்க அப்படின்றப்ப எனக்கு சந்தன மாலை இருந்தால் சரியா இருக்கும் சாமின்னா சந்தன மாலையை அணிஞ்சுக்கலாம். துளசிக்கு மாற்றாவோ இல்லை ருத்ராட்சத்துக்கு மாற்றாவோ சந்தன மணி மாலையை போட்டுக்கலாம். ஆனா முதல் 3 வருஷத்துக்கு நீங்க நான் சொன்ன மாதிரி துளசி ருத்ராட்சம் இது அணியணும். இதுல டாலர் என்ன போடணும் ஐயப்பா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இப்போ டாலர் வந்து ஐயப்பனுடைய உருவம் தான் நீங்க போடணும். ஒரு சில குருசாமி என்ன சொல்லுவாங்கன்னா, முதல் மாலையில வந்து ஐயப்பன் டாலர் போட்டுக்கோங்க, துணை மாலையில முருகர் டாலர் விநாயகர் டாலர் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் போடலாம். ஆனா ஐயப்பனுக்காக நம்ம மாலை போட்டிருக்கோம், அப்போ நம்ம ஐயப்பனுடைய டாலர் தான் போடணும். இப்போ பெரும்பாலான இந்த டாலர்லலாம் வந்து முன்னாடி ஐயப்பன், பின்னாடி முருகர் விநாயகர் கலந்து அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி கூட நீங்க வாங்கி போட்டுக்கலாம். ஆனா ஐயப்பன் தான் பிரதானம், அவருடைய டாலர் தான். என்ன நிறத்துல உடை அணியணும், இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. பல பேர் வந்து காவி நிறத்துல உடை அணியிறாங்க முதல் வருஷம். ஒரு சில பேர் நான் வந்து 5-6 மாலை போயிட்டேன், நான் 10-12 வருஷம் போயிட்டேன், நான் வந்து காவிக்கு மாறுறேன், அப்பதான் நான் குருசாமின்னு தெரியும் அப்படின்னு சொல்லி காவி போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து பச்சை போடுறாங்க, ஒரு சில பேர் நீலம் போடுறாங்க. இதுல ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா அவங்களுக்கு, எந்த உடை தான் ஐயப்பனுக்கு போடுறது அப்படின்னு. ஐயப்பனுக்கான உடை, அவனுடைய விரத முறைக்கான உடை என்ன அப்படின்னா, நான் போட்டிருக்கேன் இல்லையா இந்த கருப்பு ஆடை. என்னுடைய 40வது வருஷம் இது, நான் கருப்பாடை தான் போடுறேன். இதுல என்ன நான் குருசாமியா காட்டிக்கணும், நான் அதுக்கு வந்து காவி உடை போட்டாதான் தெரியும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா அப்படி எதுவும் சொல்லப்படலை. குருசாமியும் சாதாரண ஒரு ஐயப்ப பக்தர் தான். நான் ஒவ்வொரு வருஷமும் அந்த மனநிலையில தான் என்னை உணர்ந்து நான் என்னுடைய விரதத்தை தொடங்குறேன். ஒவ்வொரு வருஷமும் அதோட தீவிரம் இன்னும் எனக்கு அதிகரிக்குது தவிர அதுல இருந்து எந்த ஒரு அலட்சியமோ இல்லை நான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மமதையோ கிடையாது. சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், மாலை அணியறதுக்கு கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு, வேட்டி துண்டு எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு வேஷ்டி, கருப்பு துண்டு, இதை நீங்க பயன்படுத்தலாம். இந்த காவி நீலம் இதை கூடுமான வரை தவிர்த்துடுங்க. ஏன்னா அது ஐயப்ப விரத முறைக்கு உகந்ததில்லை.
ஏன் சாமி கருப்பு போடணும் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஏன் கருப்பு போடணும் அப்படின்னா, நாம விரதம் இருக்கிற இந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க பனியும் மழையும் இருக்கிற ஒரு காலகட்டம், குளிர் நிறைந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல நம்மளுடைய உடம்ப கதகதப்பா வச்சுக்கிறதுக்கு இந்த கருப்பு ஆடை ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. கருப்பு ஆடை நீங்க இயல்பாவே நீங்க சாதாரண மாலை அணியாதப்ப கூட போங்க, கருப்பு ஆடை போட்டுக்கிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா அந்த வெயிலினுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமா தெரியும். ஏன் அப்படின்னா கருப்பு ஆடை வந்து அந்த கருப்பு நிறம் வந்து சூட்டை வந்து தனக்குள்ள வந்து தக்க வச்சுக்கும். அப்படி இருக்கிற அந்த காரணத்தினாலதான் இந்த கருப்பு ஆடையை நம்ம பயன்படுத்துறோம். இது முதல் காரணம். இரண்டாவது ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம காடு மலைகள்ல கடந்து போறோம், வனவிலங்குகள் வந்து அங்க இருக்கும். அப்போ நம்ம அப்போல்லாம் போகும்போது வனவிலங்குகள் நம்ம தொடர்ந்து கடந்து போகும், நம்ம சரணம் போட்டுட்டு நிற்போம். எனக்கெல்லாம் அந்த அனுபவம் உண்டு. அப்படி கடந்து போகும்போது நம்மளுடைய ஆடை வந்து அவங்க கண்ணை உறுத்தக்கூடாது, அது தனித்துவமா தெரியக்கூடாது. நம்ம இருட்டுல போகும்போது இருளோட இருளா நம்ம உடையும் கலந்து போயிடும். அப்போ நம்மளுக்கு அதனால மிருகங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகாது அப்படின்றதுனாலதான் இந்த கருப்பு ஆடையை நம்ம பயன்படுத்த சொல்றது. புரிஞ்சுங்களா? மூணாவது ஒரு காரணம் என்ன, ஏன் இதுக்குன்னு தனித்துவமா ஒரு ஆடை போடணும் அப்படின்னா, இப்போ நம்ம மாலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம குடும்பத்தாருக்கு தெரியும். நம்ம வெளியே நடந்து போறோம், இல்லை வாகனத்துல போறோம், வேலைக்கு போறோம், நம்ம ஒரு தொழில் செய்யற இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நாம மாலை போட்டிருக்கிறது மற்றவங்களுக்கும் தெரியணும் இல்லையா? அப்படி தெரிஞ்சாதானே அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை பார்த்துக்கிட்டு நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா ஐயோ மாலை போட்டிருக்காங்க, நம்ம கொஞ்சம் அவங்ககிட்ட பேச வேண்டாம், நம்ம கொஞ்சம் சரியா இல்லை அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. அதுக்காகத்தான் இந்த உடை அப்படிங்கிறது மிக முக்கியமாக கருதப்படும். சரி, இப்ப இந்த காணொலி பொறுத்த வரைக்கும் மாலை அணியறதுக்கு முன்னாடி உடலாலையும் மனசாலையும் நம்ம எப்படி தயாராகணும், என்ன உடை அணியணும், என்ன மாலை வாங்கணும், இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்த காணொலியில மாலை யார் கையில போடுறது, எப்போ போடுறது, காலையில போடலாமா சாயந்தரம் போடலாமா, இந்த ஒரு கேள்வி இருக்கா? மாலை போட்டா எப்படி இருக்கணும், இந்த ஒரு மண்டல கால விரதம்னா என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து நம்ம தொடர்ந்து சபரிமலை ஏறி ஐயப்பனை பார்க்குற வரைக்கும், ஐயப்பன் உங்களை பார்க்குற வரைக்குமான அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம காணொலியா தொகுத்து கொடுக்க போறோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது En Thozhan Ayyappan. நம்ம சேனல்ல நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கு, நிச்சயமா இதை நான் பின்தொடருவேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் இப்போ மாலை போட போறாங்க இல்லையா, உங்க நண்பர்கள், உங்க உறவினர்கள், உங்க குடும்பத்தினர், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதை பார்த்துட்டு இதை புரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒரு புரிதலோட மாலை போடுப்பா அப்படின்னு இந்த காணொலி அமைச்சு உங்களுக்கு சொல்லுங்க.
அடுத்த காணொலியில சந்திப்போம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே!